உன் கடை கண்ணால் நலம் கொடுப்பாய் அருள் மாரியம்மா, அருள் மாரியம்மா அம்மா
கருணை உள்ள கொண்டவளே
கருமாரியம்மா. கரகம் எடுத்து ஆடி வந்தோம், காணிக்கை செலுத்த நாடி வந்தோம்.
கரகடனாடி வந்த காணிக்கை செலுத்த நாடி வந்த
கரங்கள் குவித்து பாடி வந்தோம், கரங்கள் குவித்து தேடி வந்தோம்.
அம்மா கருணை உள்ள கொண்டவளே
கருமாரியம்மா.
அன்னவாரணம் அமர்ந்த வந்த அம்மா எங்களை கருண வந்த
புன்னகை முகம் கொண்டவளே, பொன்மலர் பாதம் தந்தவளே,
அம்மா கருணை உள்ள கொண்டவளே
கருமாரியம்மா. குத்து விளக்கை ஏற்ற வந்தோம், எங்கள் குல விளக்கை போற்ற வந்தோம்.
குத்து விளக்கை ஏற்ற வந்த குல விளக்கை போட்ட வந்த அம்மா கருணை உள்ள கொண்டவளே
கருமாரியம்மா
உன் கடைக்கல்ல அருமாரியம்மா
நலம் கொடுப்பாய் அருள் மாரியம்மா அம்மா
கருணை உள்ள கொண்டவளே.
கருமாரியம்மா. கைத்தட்டி அன்புள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். குறிஞ்சி முல்லை மருதம் மெய்தல் பாலை வெள்ளத்தில் குறிஞ்சி வெள்ளத்தை என் உடன் பிரபாத சகோதரர்கள் ஏழு பேர் இருக்காங்க. ஏழு ஆண் பிள்ளைகள் இருந்துமே என்னை மாதிரி பெண் குழந்தைன்னு அப்பாவுக்கு ரொம்ப நாளாவே வருத்தம்.
இருக்கும்ல.
அதனால என்ன பண்ணிட்டாங்க, காட்டுக்கு வேட்டைக்கு போற நேரத்துல வள்ளி கிழங்கு தோண்டெடுக்கப்பட்ட பள்ளத்துல இருந்து எடுத்து ரொம்ப செல்லமா வளர்த்துட்டு வராங்க. பெண் குழந்தை கிடைத்தால் இறைவனுக்கு தன்னை விதைத்து காட்டுக்கு காவலுக்கு அனுப்புவதாக அப்பாவுடைய வேண்டுதல்.
என்ன
வேண்டுதலுக்கு இணங்க இன்னைக்கு நாங்கெல்லாம் காட்டுக்கு காவலுக்கு போறோமே.
காட்டு காவலுக்கு போறீங்களா?
ஆமா.
ஏய் சந்தேகப்படுறியா? நீ சந்தேகப்படுறியான்னு கேட்கிறேன்.
இல்ல, எப்போதும் நம்பிராஜன்
ஆ
ம்
மகளை தானே காவலுக்கு அனுப்புவாரு.
அதில் என்ன சந்தேகம் தாங்களுக்கு?
இது என்ன மாங்கோட்டை கிராமத்துல மட்டும் பேத்தி அனுப்பி விட்டுருக்காரு காவலுக்கு.
நான் போறேன்.
கோபப்படாத,
இங்க வாங்க வள்ளிநாயகம், ஏன் கோவப்படுறீங்க?
நடிக்கிறான்.
தாங்கள் என்னை பார்த்து ஏகவசனம் பேசுகிறீர்கள்.
இல்லைங்க வள்ளிநாயகம், எதுக்காக சொன்னா இல்லைங்க, கதையின் முறைப்படி இன்றைக்கு தான்.
தாங்கள் எதுவும் பேச வேண்டாம். நான் கோபமாக இருக்கிறேன். என் கோபத்திற்கு தாங்கள் பதில் குறியாக வேண்டும். என் மனதிற்கு வலிக்கிறது. புண்படுத்தி விட்டீர்கள். தாங்கள் எதுவும் பேச வேண்டாம்.
இல்லைங்க, என்ன கோபம் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
என் கோபமாக இருக்கிறேன்.
அது எவ்வளவு கெஞ்சுறது, நம்மளுக்கும் கோவம் வராது.
இன்னைக்கு தான் கதையின் முறைப்படி அந்த வயசுல வள்ளியை கூட்டியாந்துருக்காங்க.
தாங்கள் இதற்கு முன்பாக நம்பிராஜன் பேத்தி என்று ஏகவசனம் பேசினீர்கள். நான் என் செவியார கேட்டேன்.
இல்லைங்க, இன்னைக்கு தான் அந்த கதையின் முறைப்படி அந்த வயசுல கூட்டிட்டு வந்திருக்காங்க.
தாங்கள் இதற்கு முன்பாக சொன்னது
நாடகம் நல்லா இருக்காப்பா?
சரி
ஏப்பா நாடகம் நல்லா இருக்கா?
சரி. நாங்கெல்லாம் காவலுக்கு போறோம். காவலுக்கு போறதுக்கு முன்பாக மனசுல ஒருத்தர் இன்னைக்கு இல்லை நேத்து இல்லை, ரொம்ப நாளாவே ஒருத்தரை மனசார நினைச்சுக்கிட்டே இருக்கீங்க.
என்ன அடக்கு? ஆ
யாருமா அது?
யாரு தெரியுமா?
யாரு?
அனுதினமும் எல்லாருமே வணங்கக்கூடிய எம்பெருமான் முருகப்பெருமான தான் மனசுல நினைச்சிருக்கேன்.
இதுல என்ன ஆச்சரியம்? நீங்க மட்டுமா நினைச்சிருக்கீங்க?
என்னப்பா
நாங்க இங்க அமர்ந்திருக்க நாங்களும் தான் முருகா முருகான்ட்டு இருக்கோம்.
அப்பா அப்பா
அரோ
என்னங்க மகளே?
நீங்க எல்லாம் நினைச்சிருக்க நினைப்பு வேற, நான் நினைச்சிருக்க நினைப்பே வேறங்க.
அப்படின்னா என்னங்க
நீங்க எல்லாருமே பக்தி மயக்கத்துல இருக்கீங்க.
நீங்க?
நான் அப்படி இல்லை, நான் அப்படி இல்லை. நான் வந்து காதல் மயக்கத்துல இருக்கேன்.
முருகன் மேல இப்ப மனசுல உள்ளதெல்லாம் சொல்லுங்க.
ம், என்னுடைய காதல் எப்பேற்பட்ட காதல்னு சொல்லிடுவோமா? என்னவா இருக்கும்? ம், குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம்தானே,
இங்கு வந்த இன்பம் என்னவோ
அதை கண்டு கண்டு என்ப பொங்கவோ
கோயிலே
இனி நான்
வந்தவன் இளமானே.
அதை கேட்டு போ செல்வதெங்கே மனம்தானே.
அத்தை மகன் கொண்டாட பித்து மனம் திண்டாட அன்பை எண்ணி நெஞ்சில் சுமப்பேன். புத்த போது சென்றாகி மெத்தை சுகம் மன்னவனும் போகும் வாசமுள்ள மல்லிகைப்பு மெத்தி விரிப்பேன்.
பாதையில்
உத்தரவு போடும் புன்னகை பெட்டகத்தை முந்தி திறப்பேன்.
நேரமே
மௌனம் போனதென்று கீதம் பாடுதே,
வாழும் ஆசையோடு
வாசை தேடுதே, கீதம் பாடுதே, வாசை தேடுதே.
குழி பார்த்து வந்தவனே.
அதை கேட்டு போ செல்வதெங்கே மனம்தானே. காதல் என்று கோட்டாக வந்த என்று வேம்பாக என்று வர எண்ணி இருந்தேன். பிள்ளை தந்த ராசாவை வெள்ளை மனம் பாராமல் தள்ளி வைத்து ஆடும் இசைக்க காலசைக்க காற்று செய்யும் என்று சேர்த்து முடிப்பேன்.
தாமரை
மௌனம் போனதே, வாசை தேடுதே,
குழி பார்த்து வந்தவனே.
அதை கேட்டு போ செல்வதெங்கே மனம்தானே.
இங்கு வந்த இன்பம் என்னவோ
அதை கண்டு கண்டு இன்ப பொங்கவோ
குயிலே
இனி நான் தானே.
இனி
ஓ வந்ததென்ன இளமானே.
பல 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 சூப்பர்.
கைதட்டி அன்புள்ளங்கள் அனைவருக்கும் சிரம் தாழ்ந்த மனமார்ந்த நன்றிகள், நன்றி கலந்த வணக்கங்கள்.
ரொம்ப அருமையான ரசிகர்கள், ரசிகர்கள் அருமையான.
நன்றி.